Welcome to five minute videos. உங்ககிட்ட அளவுக்கு அதிகமான பணமோ அதை கவலைப்படாம செலவு செய்யவும் தெரிஞ்சா நீங்க கொலையே பண்ணாலும் அதுல இருந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம வெளியே வந்து மீதி இருக்க வாழ்க்கையை உங்களால ஹாப்பியா ஸ்பெண்ட் பண்ண முடியும். இந்தியாவில் ஆரம்பிச்சு உலகம் முழுக்க இதுதான் நிலைமை. அண்ட் இது ரொம்ப காலமாவே நடந்து வருது. இதை ப்ரூவ் பண்ற மாதிரி நடந்த ஒரு டபுள் மர்டர் கேஸை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். அதுவும் இந்த இன்சிடென்ட் ரீசெண்டா நடந்ததெல்லாம் கிடையாது. இது நடந்து நூத்தி முப்பது வருஷத்துக்கும் மேல ஆச்சு. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அந்த கொலையை பண்ணது யாருன்னு எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருந்தது தான். ஆனா கடைசி வரைக்கும் யாராலையும் அவங்களை எதுவுமே பண்ண முடியாம போச்சு. அவங்க யாரு, இது எங்க நடந்ததுன்றத வாங்க வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்ம சேனலை ரொம்ப நாளாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம பெய்டு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் எதுவும் பெருசாக பண்ணுறது கிடையாது. But it's getting tough these days. So என்னோட ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம சேனலோட க்ரோத்துக்கு உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை பண்ணுங்கள். அதுக்கான யூபிஐ ஐடி இப்போ ஸ்க்ரீனில் வரும் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அண்ட் அப்ராடில் இருக்கவங்களுக்கு buy me a coffee லிங்கையும் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து பண்ணுங்கள். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அமெரிக்காவோட மாசச்சூசெட்ஸ் மாகாணத்தில் இருந்த ஒரு சின்ன டவுன் தான் ஃபால் ரிவர். இப்போ இது பெரிய சிட்டியா மாறிட்டாலும் இந்த இன்சிடென்ட் நடந்த ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகள்ல அது ஒரு சின்ன டவுன் தான். அந்த டவுன்ல வாழ்ந்து வந்த ஒரு சக்சஸ்ஃபுல்லான பிசினஸ்மேன் தான் ஆண்ட்ரூ போர்டன். ரியல் எஸ்டேட்ல இருந்து ஆரம்பிச்சு ஃபியூனரல் சர்வீஸ் வரைக்கும் இவர் அந்த டவுன்ல ஏகப்பட்ட பிசினஸை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாவே நடத்திட்டு வந்திருக்காரு. இதனால அந்த டவுன்ல இருந்த எல்லாருக்குமே இவர் ரொம்ப நல்லாவே தெரிஞ்சும் இருந்தது. இவர் அந்த டவுனுக்குள்ளேயே ஒரு பெரிய வீட்டுல தான் வாழ்ந்து வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டோட ஆகஸ்ட் நான்காம் தேதியோட காலை பொழுதுல வழக்கமா அவரோட சில கம்பெனிஸ்க்கு போற மாதிரியே அன்னைக்கும் போயிட்டு வேலையெல்லாம் கரெக்டா நடக்குதான்னு கவனிச்சுட்டு காலையில ஒரு பத்து மணி வாக்குல வீட்டுக்கு திரும்பி வந்து அவரோட ஹால்ல இருந்த சோஃபால உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணியிருக்காரு ஆண்ட்ரூ போர்டன். இது நடந்து சரியா ஒரு மணி நேரம் கழிச்சு, அதாவது பதினோரு மணி வாக்குல ஆண்ட்ரூவோட வீட்டுக்கு வெளியே யாரோ சத்தம் போட்டு அலறதும், பக்கத்துல யாராவது இருந்தா உதவிக்கு வாங்கலன்னு கூப்பிடுறதும் அக்கம் பக்கத்துல இருந்தவங்களுக்கு ரொம்ப நல்லாவே கேட்டிருக்கு. மார்னிங் டைம்ல அவங்க அவங்களோட வேலையில ஈடுபட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு இப்படி ஒரு அழுகையும் கூக்குரலும் வித்தியாசமா படமும் என்னாச்சோ தெரியலையேன்னு எல்லாரும் அடிச்சு புடிச்சு ஆண்ட்ரூவோட வீட்டுக்கு முன்னாடி போயிருக்காங்க. அங்க போய் பார்க்கும்போது ஆண்ட்ரூவோட மகள்கள்ல ஒருத்தரான லிசி போர்டன் அழுதுகிட்டு இருந்திருக்காங்க. என்னாச்சுமான்னு சொல்லி அவங்கள கொஞ்சம் அமைதிப்படுத்தி வந்தவங்க எல்லாம் கேட்டிருக்காங்க. அதுக்கு அப்பாவை யாரோ கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் கதறி அழ ஆரம்பிச்சிருக்காங்க. இதை கேட்டதும் அந்த இடமே கொஞ்ச நேரத்துல கலவரம் ஆயிடுச்சு. அங்க வந்தவங்கல சிலர் வீட்டுக்குள்ள போய் பார்த்திருக்காங்க. அங்க ரொம்ப கொடூரமான முறையில ஏதோ ஒரு கனமான பொருள்னால தலை சிதைக்கப்பட்டு ரத்த வெள்ளத்துல சோஃபால உட்கார்ந்திருந்த நிலையிலேயே இறந்து போயிருந்தாரு ஆண்ட்ரூ போர்டன். அவரோட உடல் இருந்த இடத்துக்கு கொஞ்சம் தள்ளி அந்த வீட்டோட ஹவுஸ்மெய்டான பிரிட்ஜெட் கை கால்கள் நடுங்கன நிலையில நின்னுகிட்டு இருந்திருக்காங்க. சொல்ல போனா உள்ள வந்து ஆண்ட்ரூவோட நிலையை பார்த்த எல்லாருமே கிட்டத்தட்ட அதே நிலையில தான் இருந்தாங்க. ஏன்னா அந்த டைம்ல இந்த மாதிரி கொடூரமா கொலை செய்யப்படுவதெல்லாம் ரொம்பவே ரேரா நடக்கக்கூடிய விஷயங்கள். என்ன பண்றதுன்னு புரியாம சில நிமிடங்கள் நின்னுட்டு இருக்கும் போதுதான் வந்தவங்கள்ல ஒருத்தர் ஆண்ட்ரியோட மனைவி ஆபி எங்கன்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அப்பதான் பலருக்குமே ஆண்ட்ரியோட மனைவியான ஆபியோட நினைவே வந்திருக்கு. இங்க இவ்வளவு கலவரம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த அம்மா அப்படி எங்க போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள கேள்வியும் எழுந்திருக்கு. உடனடியா அங்க வந்தவங்க லிஸி போர்டன் கிட்ட ஆபியோட ரூம் எங்க இருக்குன்னு கேட்டுட்டு அவங்களோட பெயரை கூப்பிட்டுக்கிட்டே அவங்களோட ரூமை நோக்கி போயிருக்காங்க. ஆனா ஆபியோட ரூம்ல இருந்து எந்த விதமான சத்தமும் வரல. No response. ஏதோ சந்தேகம் வரமோ அந்த கதவு பூட்டி இருக்கான்னு பாக்குறாங்க. ஆனா அந்த கதவு சும்மா தான் மூடி இருந்திருக்கு. அதை திறந்து பார்த்தவங்களுக்கு அடுத்த அதிர்ச்சி காத்திருந்துச்சு. ஏன்னா கீழே எப்படி ஆண்ட்ரூ ரொம்ப கொடூரமான முறையில எதனாலேயோ தாக்கப்பட்டு தலை சிதைக்கப்பட்ட நிலையில இறந்து போயிருந்தாரோ, கிட்டத்தட்ட அதே நிலையில மாடியில் இருந்த ரூம்ல ஆபி கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இதை அங்க போன யாருமே எதிர்பார்க்கல. பட்ட பகல்ல இப்படிப்பட்ட கொடூரமான கொலைகள் நடப்பதெல்லாம் அந்த சமயத்துல நியூஸ் பேப்பர்ல கூட அவங்க கேட்டிராத ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரியான ஒரு சம்பவம் அவங்க ஊர்லயே நடந்திருக்குன்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு உச்சக்கட்ட அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் உடனடியா இதை பத்தி போலீஸ்க்கு தகவல் கொடுக்கப்படுது. கொஞ்ச நேரத்துல அங்க வந்த போலீஸ் இறந்து போன ரெண்டு பேரோட பாடியை பார்த்துட்டு கோடாரி மாதிரியான ஏதாவது ஒரு கனமான பொருள்னால தாக்கப்பட்டு தான் இவங்க ரெண்டு பேரும் கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்றத உறுதியாவே சொன்னாங்க. ரெண்டு பேரோட பாடியை டேக் ஓவர் பண்ணதுக்கு அப்புறமா முதல் கட்ட விசாரணை ஆரம்பிச்சிருக்கு. அந்த விசாரணையில அன்னைக்கு என்ன நடந்ததுன்றதை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் அவங்களோட முதல் நோக்கமாவும் இருந்திருக்கு. அப்படி அவங்க விசாரிக்கும் போதுதான் அவங்களுக்கு ஏகப்பட்ட சந்தேகங்கள் ஒண்ணு பின்னாடி ஒன்னா ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அது என்னன்றதை பத்தியெல்லாம் ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல அந்த வீட்டுல தங்கி இருந்தவங்கள்ல இருந்து இந்த விசாரணை ஆரம்பிச்சிருக்கு. போலீஸ்க்கு கிடைச்ச தகவலின்படி அந்த வீட்டுல மொத்தமா அஞ்சு பேர் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அதுல முதல் நபர் ஆண்ட்ரூ போர்டன், ரெண்டாவது நபர் ஆண்ட்ரூ போர்டனோட இரண்டாவது மனைவியான ஆபி போர்டன், அடுத்ததா ஆண்ட்ரூவோட முதல் திருமணத்தின் மூலமா பிறந்த இரண்டு பெண்கள், ஐந்தாவது அந்த வீட்டோட வேலைக்காரமா பிரிட்ஜெட். இந்த அஞ்சு பேர் தான் அந்த வீட்டுல தங்கி வந்திருக்காங்க. இந்த கொலைகள் நடந்த நாள், அதாவது ஆகஸ்ட் நான்காம் தேதி, ஆண்ட்ரூவோட முதல் பொண்ணான எம்மா போர்டன் வீட்டுல இல்ல, அவங்க எங்கேயோ வெளியே போய் இருந்திருக்காங்க. சோ அந்த கொலை நடக்கும்போது வீட்டுல இருந்தது மொத்தம் நாலு பேர் தான். அந்த நாலு பேர்ல உயிரோடு இருந்தது லிஸி போர்டனும் பிரிட்ஜெட்டும் மட்டும்தான். அவங்க கிட்ட விசாரிக்கும் போதுதான் இங்க முதல் ட்விஸ்ட் நடந்திருக்கு. ஏன்னா எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு கொலைகளும் நைட்ல நடந்திருந்தா கூட லிஸி போர்டனும் பிரிட்ஜெட்டும் தூங்கிட்டு இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு எந்த விதமான சத்தமும் கேட்டிருக்காதுன்றதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா இந்த கொலைகள் நடந்தது பட்ட பகல்ல. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு சின்ன சத்தமும் எங்களுக்கு கேட்கல, நான் வெளியே வந்து பார்க்கும்போது அப்பாவை யாரோ கொன்றிருந்தாங்கன்னு லிஸி போர்டன் சொன்னதை போலீஸ்னால எப்படி ஏத்துக்க முடியும்? அங்கேயே இவங்களுக்கு பலமான சந்தேகங்கள் ஏற்பட்டிருக்கு. லிஸி போர்டன் கிட்ட அடுத்ததா விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த வீட்டோட மெய்டான பிரிட்ஜெட் கிட்ட துருவி துருவி கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கொலைகள் நடந்தப்போ வீட்டுல தானே இருந்த, அது எப்படி உனக்கு எந்த சத்தமும் கேட்காம போயிருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ் துருவி துருவி கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதுக்கு பிரிட்ஜெட் சொன்ன பதில் என்னன்னா, சார் காலையில இருந்தே எனக்கு தலைவலியா இருந்தது, சோ வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு நான் என்னோட ரூம்க்கு ரெஸ்ட் எடுக்க போயிட்டேன்னு ஒரு பதில சொல்லியிருக்காங்க. இதையும் போலீஸ்னால அவ்வளவு ஈஸியா எடுத்துக்க முடியல. இருந்தாலும் திரும்ப திரும்ப பல்வேறு கேள்விகளை கேட்டதன் மூலமா பிரிட்ஜெட் கிட்ட இருந்து ஏதாவது ஒரு தகவலாவது கிடைக்காதான்னு போலீஸ் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க. ஆனா அவங்க எனக்கு எதுவுமே தெரியாதுன்ற ஒரு பதில மட்டும்தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதுக்கு அடுத்ததா அவங்க கேள்வி கேட்க வேண்டிய ஒரே நபர் லிஸி போர்டன் மட்டும்தான். பிரிட்ஜெட் கிட்ட கேட்ட மாதிரியே லிஸி போர்டன் கிட்டையும் துருவி துருவி கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்களோட ஒரு வெர்ஷன் ஆஃப் ஸ்டோரியை சொன்னாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வழக்கம் போல காலையில என்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் என்னோட ரூம்ல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன் சார். அப்போ திடீர்னு வீடே அமைதியா இருக்கவும் என்னாச்சுன்னு சொல்லி பாக்கிறதுக்காக நான் வெளியே வந்தேன். அப்படி வரும்போதுதான் அப்பாவை யாரோ கொடூரமா கொலை பண்ணி இருந்ததை பார்த்து நான் பதறி போயிட்டேன். அதுக்கப்புறம் அழுதுகிட்டே பூட்டி இருந்த வீட்டை திறந்து நான் தான் வெளியே போய் எல்லாரையும் சத்தம் போட்டு இங்க வர வச்சேன்னு அவங்களோட ஒரு ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. அவங்களோட வெர்ஷன் ஆஃப் ஸ்டோரியை கேட்டதும் போலீஸ் மேலும் சில கேள்விகளை கேட்டாங்க. இந்த கொலைகள் நடந்த சமயத்துல, அதாவது பத்து மணியிலிருந்து பதினோரு மணிக்குள்ள நீங்க முழிச்சிட்டு தான் இருந்தீங்களான்னு கேட்டிருக்காங்க போலீஸ். அதுக்கு லிஸி போர்டன் ஆமான்னு பதில் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அப்போ எந்த சத்தமும் கேட்கலையான்னு கேட்ட கேள்விக்கு எனக்கு எந்த சத்தமும் கேட்கலன்னு பதில் சொல்லியிருக்காங்க. சரி, உங்களுக்கு தெரியாம யாராவது இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்க வாய்ப்பு இருக்கான்னு ஒரு கேள்வியை கேட்டதுக்கு அதுக்கு எனக்கு தெரியல சார், ஆனா இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு ஃப்ரண்ட் டோர் மட்டும்தான் வழின்ற ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க லிஸி போர்டன். அப்பதான் போலீஸ்க்கு இந்த கேஸ்ல இன்னுமே சந்தேகங்கள் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இந்த வீட்டுக்கு உள்ள வரத்துக்கோ இல்ல வெளியே போறதுக்கோ ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்கு. அதுவும் ஆண்ட்ரூ வீட்டுக்குள்ள வரும்போது அந்த டோரை லாக் பண்ணிட்டு தான் உள்ள வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது எப்படி மூணாவதா ஒரு மனுஷன் அந்த வீட்டுக்குள்ள வந்திருக்க முடியும்? சப்போஸ் வேற ஏதாவது ஒரு நபர் எப்படியோ அந்த வீட்டுக்குள்ள மர்மமான முறையில நுழைஞ்சிட்டாருன்னே வச்சுக்கிட்டாலும் எப்படி ரெண்டு பேரை துள்ள துடிக்க கொல்லும் போது எந்த விதமான சத்தமும் வெளியே வராம இருந்திருக்கும்? அதை எப்படி இவங்க ரெண்டு பேரும் கேட்காம இருந்திருக்க முடியும்? எல்லாம் விசித்திரமா இருக்கேன்னு அவங்களுக்குள்ள இருந்த சந்தேகம் அதிகமாக தான் ஆரம்பிச்சது. இதுக்கப்புறம் வீடு முழுக்க தேடி பார்க்கறாங்க. அப்படி தேடுனதுல ரகசியமா உள்ள வர்ற மாதிரியான எந்த ஒரு வழியவும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அது மட்டும் இல்லாம அவங்க தேடினதுல இன்னொரு முக்கியமான விஷயமும் அவங்களோட கண்ணில் பட்டிருக்கு. என்னன்னா, கைப்பிடி இல்லாத கோடாரியோட அந்த இரும்பு பகுதி மட்டும் ஒரு ரூம்ல கிடந்திருக்கு. அதை பார்க்கும்போது போலீஸ்க்கு என்ன தோணி இருக்குன்னா, ஒருவேளை கைரேகை கிடைக்க கூடாதுன்றதுக்காகவே கைப்பிடியை யாரோ தூக்கி போட்டுட்டு அந்த இரும்பு பகுதியை மட்டும் அந்த ரூம்ல வச்சிருக்க மாதிரி தோணி இருக்கு போலீஸ்க்கு. இப்படி அவங்களுக்கு கிடைச்ச எல்லா தடயங்களை வச்சு பார்க்கும்போது வெளியே இருந்த ஒரு மூன்றாம் நபர் வந்து இந்த ரெண்டு பேரையும் கொலை செஞ்சிருக்கலாம் வாய்ப்பே இல்லை. வீட்டுல இருந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தரால தான் இந்த கொலைகள் செய்யப்பட்டிருக்கணும்ன்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு போக போக அதிகமாகிட்டே இருந்திருக்கு. இருந்தாலும் உடனடியா ரெண்டு பேரையும் கைது செய்யாம அந்த ஃபேமிலியோட பேக்ரவுண்டை செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி செக் பண்ண ஆரம்பிக்கும் போதுதான் அவங்களுக்கு பல்வேறு புதிய தகவல்கள் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அவங்க விசாரிச்ச வரைக்கும் ஆண்ட்ரூ போர்டன் ஒரு பணக்காரர் தான். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகள்லயே மில்லியன் கணக்கான டாலர்களை வச்சிருந்த ஒரு பெரிய பணக்காரர் தான். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனா இவர்கிட்ட இருந்த பணம் ஜெனரேஷனல் வெல்த், அதாவது பரம்பரை பரம்பரையா இவருக்கு வந்த சொத்தான்னு பார்த்தா அதுதான் கிடையாது. அவர்கிட்ட இருந்த எல்லாமே அவர் சம்பாரிச்சது மட்டும்தான். ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து ஃபேக்டரி ஒர்க்கரா தன்னோட வாழ்க்கையை ஆரம்பிச்சவர் தான் ஆண்ட்ரூ போர்டன். அதுக்காக நல்ல முறையில இரவும் பகலும் ரத்தம் சிந்தி வேலை பார்த்து தான் இந்த நிலைமைக்கு அவர் உயர்ந்தாரான்னா கண்டிப்பா கிடையாது. ஆண்ட்ரூ போர்டன் ஒரு வில்லங்கமான ஆளுதான். பல்வேறு இல்லீகலான விஷயங்களை செஞ்சுதான் அவ்வளோ பெரிய சொத்தை சேர்த்து வச்சிருக்காரு ஆண்ட்ரூ. உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னா, அவர் நடத்தின ஃபியூனரல் சர்வீஸ் மூலமா அவருக்கு எக்கச்சக்கமான பணம் கிடைச்சிருக்கு. சரி, ஃபியூனரல் சர்வீஸ்ல இருந்து அவர் எப்படி பணம் எடுத்திருக்காருன்னா, அந்த சமயத்துல எல்லாம் இறந்து போனவங்களை அடக்கம் பண்றதுக்கு கொஞ்சம் மிடில் கிளாஸ்ல இருக்க ஃபேமிலி எல்லாம் ஒரு நல்ல கேஸ்கெட்டை ஆர்டர் பண்ணி அதுல தான் இறந்து போனவங்களை புதைப்பாங்க. அதுலயே ஊழல் பண்ணி இருக்காரு ஆண்ட்ரூ போர்டன். இப்படி பல இம்மாரலான விஷயங்களை செஞ்சுதான் அவ்வளோ பெரிய சொத்தை சேர்த்திருக்காரு போல. இந்த மாதிரி அவர் செய்யற வேலைகளை எல்லாம் கண்டும் காணாம இருக்க எங்கெங்க என்னென்னவெல்லாம் செய்யணுமோ அங்கெல்லாம் அதை கரெக்டா செஞ்சிருக்காரு. சோ ஆண்ட்ரூவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு கன்னிங் பர்சன் தான். சொல்லப்போனா அந்த டைம்ல அமெரிக்காவில் உருவான பல பணக்காரர்களும் இதே மாதிரி தான் இருந்தாங்கன்ற ஒரு தகவலும் இருக்கு. இதெல்லாம் ஓகே. குடும்பத்துல ஆண்ட்ரூ எப்படிப்பட்ட ஒரு நபர்னு பார்க்கும்போது மகா கஞ்சனா இருந்திருக்காரு. அவரோட வீட்டுல தேவையில்லாம ஒரு பொருள் கூட இருந்தது கிடையாதான். வீட்டுல இருந்தவங்களுக்கெல்லாம் வருஷத்துக்கு ஒரு முறை தான் துணி எடுத்து கொடுத்திருக்காரு. வீட்டுல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டா கூட, அதாவது இப்போ கதவு உடைஞ்சிருச்சு, டேப் கரெக்டா ஒர்க் ஆக மாட்டேங்குதுன்னா கூட அதை அவரே சரி பண்ணுவாராம். எக்ஸ்ட்ரீமான லெவலுக்கு போகும்போது தான் அதை சரி செய்ய ஆட்களையே கூப்பிடுவாராம் ஆண்ட்ரூ. இது அவரோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கும்போது சரியான விஷயம் தான். ஆனா அவரோட பொண்ணுங்க அப்படி இல்லையே. ஒரு மில்லியனரோட பொண்ணுங்க எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்ததே கிடையாதுன்னு சொல்றாங்க. இதுவே அவரோட ரெண்டு பொண்ணுங்களுக்கும் வருத்தமா இருந்திருக்கு. இவரோட முதல் மனைவியின் மூலமா தான் இவருக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் பிறந்திருக்காங்க. முதல் பொண்ணோட பேரு எம்மா பார்டன், ரெண்டாவது பொண்ணோட பேரு லிஸி பார்டன். இவங்க ரெண்டு பேரும் சின்ன பொண்ணா இருக்கும் போதே உடல்நிலை சரியில்லாததன் காரணமா ஆண்ட்ரூ போர்டனோட முதல் மனைவி இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பல வருடங்கள் அவர் கல்யாணம் பண்ணிக்காமையே தான் இருந்திருக்காரு. எங்க புதுசா ஒரு கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணுக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தையை வளர்க்கறதுக்கு செலவாகுமே, அது இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிற மனைவிக்கு வேற செலவு பண்ணுமேன்றது உட்பட பல்வேறு காரணங்களுக்காக ஆண்ட்ரூ கல்யாணம் பண்ணிக்காமையே இருந்திருக்காரு. ஆனாலும் ஒரு கட்டத்துக்கு மேல வீட்டை பாத்துக்கிறதுக்காக ஒரு ஆள் வேணும்ன்ற காரணத்துக்காகவே, அதாவது ஹவுஸ் மெய்டுக்கு பதிலா மனைவின்னு ஒருத்தங்க இருந்தா செலவில்லாம வீட்டை பாத்துக்குவாங்களேன்ற ஒரே காரணத்துக்காக ஆபின்ற ஒரு லேடியை கல்யாணம் பண்ணியிருக்காரு ஆண்ட்ரூ போர்டன். இதை முதல் பொண்ணு எம்மா பெருசா கண்டுக்கல. ஆனா ரெண்டாவது பொண்ணு லிசிக்கு இது கொஞ்சம் கூட பிடிக்காம போயிருக்கு. ஆபி தன்னோட அப்பாவை கல்யாணம் பண்ணதே சொத்துக்களுக்காக தான், எப்ப வேணா அப்பாவை கொன்னுட்டு சொத்தையெல்லாம் நம்மளோட சின்னம்மா எடுத்துட்டு போயிருவான்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் அவங்களுக்கு முதல்ல இருந்தே ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இதனால அவங்களுக்குள்ள எப்ப பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருந்திருக்கு. இதை உறுதிப்படுத்துற மாதிரியே கல்யாணமான சில வருடங்கள்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, ஆபியோட சகோதரியோட வீடு கடல்ல மூழ்கி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆபி எப்படியோ ஆண்ட்ரூவோட கைய காலை பிடிச்சு அந்த வீட்டை வாங்கி மறுபடியும் தன்னோட சகோதரிக்கே கொடுத்திருக்காங்க. இதுக்காக அவங்க என்னென்ன பண்ணாங்களோ தெரியாது. ஆண்ட்ரூவும் தன்னோட மனைவி கேட்கறாளன்றதுக்காக செஞ்சிருக்க கூட வாய்ப்பு இருக்கு. அது அவங்களோட பர்சனல் விஷயம். ஆனா லிஸி என்ன நினைச்சிருக்காங்கன்னா இது திட்டமிட்டு செஞ்ச செயல் தானும், தொடர்ந்து இதே மாதிரி அப்பாவோட சொத்துக்களை எல்லாம் சின்னம்மா எடுத்துட்டு போயிருவான்னு அவங்க ஆழமாவே நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால எப்ப பார்த்தாலும் சித்தி கூட சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க லிஸி. இதை பார்த்து ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களோட அப்பா ஆண்ட்ரூவுக்குமே லிஸி மேல கோபம் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஏன் அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கன்னு சொல்லிட்டு லிஸிய கடுமையா பேசவும் ஆரம்பிச்சிருக்காரு. லிஸியோட எண்ணப்படி அப்பாவை ஆபி முழுசுமா தன்னோட கண்ட்ரோல்ல எடுத்துக்கிட்டா எப்ப வேணா நம்மள வீட்டை விட்டு வெளியே துரத்த கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கற்பனையா பல விஷயங்களை யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க லிஸி போர்டன். அண்ட் இங்கிருந்து தான் அடுத்தடுத்த பிரச்சனைகள் ஆரம்பமாயிருக்கு. ஒரு நாள் என்ன நடந்திருக்குன்னா, ஆபியும் ஆண்ட்ரூவும் எங்கேயோ வெளியே போயிட்டு திரும்பி வரும்போது ஆபியோட ரூம்ல இருந்த பொருட்கள் எல்லாம் நொறுக்கப்பட்டு கிடந்திருக்கு. அந்த டைம்லயும் லிஸியும் பிரிட்ஜெட்டும் தான் வீட்டுல இருந்திருக்காங்க. யார் இப்படி பண்ணான்னு லிஸி கிட்ட கேட்கும்போது எனக்கு எதுவுமே தெரியாது, யாராவது திருடன் வந்திருப்பான்னு சொல்லிட்டு பழிய திருடன் மேல போட்டிருக்காங்க. சந்தேகப்பட்ட ஆண்ட்ரூ உடனடியா போலீஸ்க்கு கால் பண்ணி இதை விசாரிக்க சொல்லியிருக்காரு. போலீஸ் அந்த வீட்டை முழுவதுமா செக் பண்ணிட்டு ஆண்ட்ரூ கிட்ட வெளியில இருந்தெல்லாம் யாரும் திருடுங்க வரல சார், உங்க பொண்ணு தான் இதை பண்ணிருக்காங்க போல, நீங்க விரும்புனீங்கன்னா இந்த கேஸை நாங்க ப்ரொசீட் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க ஆண்ட்ரூ போர்டன் கிட்ட. இதை கேட்டதும் ஷாக் ஆகி இதை நானே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருந்த போலீஸ் ஆபீசர்ஸை திருப்பி அனுப்பியிருக்காரு. அவங்க போனதுக்கு அப்புறமா லிசியை கூப்பிட்டு கண்டபடி சத்தம் போட்டிருக்காரு. இப்படி தொடர்ந்து அடுத்தடுத்த பிரச்சனைகள் அவங்களுக்குள்ள ஏற்பட்டுக்கிட்டே வந்திருக்கு. இந்த விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுல மேடா இருந்த பிரிட்ஜெட் கிட்ட துருவி துருவி கேள்விகளை கேட்டிருக்காங்க. அவங்க அப்பா பொண்ணுக்குள்ள நடந்த ஆனா பெருசா வெளியே தெரியாத வேற சில பிரச்சனைகளை பத்தியும் சொல்லி இருக்காங்க. மற்ற யாரு காட்டிலும் ஆண்ட்ரூ அண்ட் ஆபி போர்டனை கொல்வதற்கான காரணங்கள் லிசி போர்டனுக்கு தான் அதிகமா இருந்ததை உணர்ந்த போலீஸ் என்ன பண்றாங்கன்னா லிசி போர்டனை கைது பண்ணியிருக்காங்க. போலீஸ் லிசியை கைது பண்ணதும் அவங்களுக்கு எதிராக எவிடன்ஸ் எல்லாம் திரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்துல அவங்களுக்கு எதிராக தான் எல்லா தகவல்களும் கிடைச்சிருக்கு. சோ இதை கோர்ட்டுக்கு கொண்டு போனா கண்டிப்பா லிசிக்கு தண்டனை கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கையோட இந்த கேஸை கோர்ட்டுக்கு மூவ் பண்ணி அங்க இந்த கேஸை நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அவங்க கொஞ்சமும் எதிர்பாராத விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சது. அது வரைக்கும் லிசிக்கு எதிராக போலீஸ்ல சாட்சி சொன்ன எல்லாருமே கோர்ட் ஹியரிங்னு வந்தப்போ அப்படியே மாற்றி சொல்ல ஆரம்பிச்சாங்க. லிசி ஒரு அமைதியான பொண்ணுன்னு, யார்கிட்டையும் எந்த விதமான பிரச்சனைகளையும் ஈடுபட மாட்டான்னு, அவ கண்டிப்பா இந்த கொலைகளை செஞ்சிருக்க வாய்ப்பே இல்லைன்னு ஒருத்தர் பின்னாடி ஒருத்தரா அவங்களோட சாட்சியங்களை மாற்றி சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம கோர்ட்லயும் லிசிக்கு எதிராக போலீஸ் சமர்ப்பிச்ச ஆதாரங்கள் எதுவுமே ஸ்ட்ராங்கா இல்லைன்னு சொல்லிட்டு அந்த எவிடன்ஸ் எல்லாம் தள்ளுபடி பண்ணாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அந்த கேஸ் திசை மாற ஆரம்பிச்சது. இத போலீஸ் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சரி, இந்த கேஸ்ல என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு போலீஸ் மறுபடியும் எல்லார்கிட்டையும் விசாரிக்கும் போதுதான் அங்க பணம் விளையாடி இருந்தது அவங்களுக்கு புரிய வந்திருக்கு. ஆண்ட்ரூ இறந்து போனதுக்கு அப்புறமா அவரோட மில்லியன் கணக்கான சொத்துக்கள் எல்லாமே அவரோட லீகல் ஹேர்ஸான ரெண்டு மகள்களுக்கு தான் வரும். அவர்கிட்ட சாதாரண பணமெல்லாம் கிடையாது. அப்பவே பல மில்லியன் கணக்கான டாலர்களை வச்சிருந்தாராம். அதுல சரி பாதி பணம் லிசிக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாம தங்கச்சிக்கு ஒண்ணுனா எம்மாவும் சாதாரணமா அதை பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு ஆளும் கிடையாது. அவங்களோட பணத்தை வச்சும் தங்கச்சியை காப்பாத்த என்ன வேணா பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் தான் எம்மாவும். ஸோ அந்த டைம்ல அவ்வளோ பணம்ன்றது it's a big thing. அந்த பணத்தை வச்சு ஆல்மோஸ்ட் என்ன வேணா பண்ண முடியும். அண்ட் அதுதான் இங்கேயும் நடந்துச்சு. லிசி கிட்ட இருந்த பணம் அவங்களுக்காக அங்க பேச ஆரம்பிச்சது. நிறைய பேர் லிசியை பார்த்து பயந்து பிறல் சாட்சியா மாறினாங்க. சிலர் விலை கொடுத்தும் வாங்கப்பட்டாங்க. இதுக்கு நடுவுல அந்த வீட்டுல வேலை செஞ்ச பிரிட்ஜெட் லிசி தங்கமானவங்கன்னு சத்தியம் பண்ணாத குறையா கோர்ட்ல சாட்சிய சொன்னாங்க. இது அந்த கேஸை உடைக்கிறதுக்கு பெருமளவுல உதவியா இருந்துச்சு. அவங்க கிட்ட இருந்த பணம் வெறும் சாட்சிகளை மட்டும் இல்ல, ஜட்ஜ் அண்ட் ஜூரிஸையும் இன்ஃபுளுன்ஸ் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் யாரால என்ன பண்ண முடியும்? போலீஸ் சமர்ப்பிச்ச ஆதாரங்கள் எல்லாம் இந்த கொலைகளை லிசி தான் பண்ணாங்கன்றத உறுதியா நிரூபிக்க முடியாததாலையும் சாட்சிகள் அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டை மாத்தி சொன்னதாலையும் இந்த கொலைகளுக்கும் லிசிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு லிசி போர்டன் விடுதலை செய்யப்பட்டாங்க. அதுவும் ஒரே மாசத்துல. கோர்ட்லயே நிரபராதியா அறிவிக்கப்பட்ட வாட்டி லிசி சிரிச்சுக்கிட்டே கோர்ட்ல இருந்து வெளியே வந்தாங்களாம். அடுத்து வந்த சில வாரங்கள்லயே லிசிக்கு ஆதரவா யாரெல்லாம் சாட்சி சொன்னாங்களோ அவங்கெல்லாம் திடீர்னு பணக்காரங்களானாங்க. குறிப்பா அவங்க வீட்டுல வேலை செஞ்ச ஹவுஸ்மேடான பிரிட்ஜெட் திடீர்னு புது வீடு வாங்கி அவங்க ஃபேமிலியோட அந்த டவுனோட வேற ஒரு பகுதியில செட்டில் ஆனாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் லிசி கிட்ட இருந்த பணம். லிசி வெளியே வந்ததும் சின்ன வயசுல இருந்து அவங்களோட அப்பாவோட கஞ்சத்தனத்தினால எதையெல்லாம் அனுபவிக்காம விட்டாங்களோ அதையெல்லாம் முழுசுமா அனுபவிக்க ஆரம்பிச்சாங்க அவங்களோட மீதி இருந்த காலம் பூராவுக்குமே. சில வருடங்கள் கழிச்சு லிசி கொடுத்த பார்ட்டிஸ்ல வந்தவங்க கிட்ட அந்த கொலைகளையெல்லாம் நான் தான் பண்ணேன்னு பெருமையா சொல்லிக்கவும் ஆரம்பிச்சாங்க. பட் கடைசி வரைக்கும் லிசியை யாராலையும் எதுவும் பண்ண முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவங்க இறந்து போற வரைக்கும் ஒரு லக்ஸூரியான லைஃபை வாழ்ந்துட்டு இறந்து போனாங்க லிசி போர்டன். இந்த இன்சிடென்ட் நடந்து ஆல்மோஸ்ட் நூத்தி முப்பது வருடங்களுக்கும் மேல ஆச்சு. ஒருத்தர்கிட்ட அளவுக்கு அதிகமான பணம் இருந்தா அதை வச்சு என்னவெல்லாம் செய்யலான்றதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இந்த case. So money is always ultimate. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.